அத்தியாயம் 4. தெய்வமும் புருஷகாரமும். பாகம் 1. உபயோகமற்ற விசாரம். ஒரு நாள் ஒரு சிஷ்யன் தான் ஏதாவது ஹிதோபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் ஸ்ரீ மகாஸ்வாமிகள் அவர்களிடம் வந்து வணங்கி நின்றான். ஆனால் தன் அபிப்பிராயத்தை வெளியிட அவன் தயங்குவதை பார்த்து ஸ்ரீ மகாஸ்வாமிகள் அவர்கள் தானே பேசத் தொடங்கினார்கள். மகாஸ்வாமிகள் கேட்டார், நீங்கள் எப்பொழுதும் போல் வேதாந்த கிரந்தங்களை வாசித்து வருகிறீர்கள் என்று நம்புகிறேன். சிஷ்யர் கூறினார், ஒரு நியமமாய் விடாமல் தொடர்ச்சியாய் வாசிக்கிறேன் என்று சொல்வதற்கு இல்லை, என்னமோ விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்கிறேன். மகாஸ்வாமிகள் கேட்டார், அப்படி வாசிப்பதிலும் அநேக சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கும் அல்லவா? சிஷ்யர் கூறினார், அம்மாதிரி ரீதியில் கவனத்துடன் நன்கு வாசித்தேன் என்று சொல்வதற்கு இல்லை. மகாஸ்வாமிகள் மேலும் கேட்டார், வேதாந்த சாஸ்திர அபியாசத்தின் ஆரம்பத்தில் அதன் பிரக்கிரியைகளைப் பற்றி ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நான் சொல்லவில்லை. நன்கு விஷய பரியாலோசனையை செய்ய புகும்பொழுது யாருக்கும் சாமான்யமாய் அநேக சந்தேகங்கள் தோன்றுமல்லவா? சிஷ்யர் கூறினார், ஆம், அப்படியே அநேக சந்தேகங்கள் தோன்றுவது உண்டு. மகாஸ்வாமிகள் கேட்டார், அவ்வித சந்தேகங்களுக்கு தாங்கள் ஏதாவது சமாதானம் யோசித்து வைத்திருக்கிறீர்களா? அப்படியானால் அதில் ஒரு சந்தேகத்தையும் அதற்கு தங்கள் சமாதானத்தையும் சொல்லுங்கள். சிஷ்யர் கூறினார், அவைகளில் அடிக்கடி என்னை தொந்தரவு செய்து சமாதானத்தை அபேட்சிக்கிற ஒரு சந்தேகத்தை தெரிவிக்கிறேன். ஆனால் சமாதானத்தை இன்னும் நான் தெரிந்து கொள்ளவில்லை. தாங்களே சமாதானத்தை சொன்னால் கிருதார்த்தனாவேன். மகாஸ்வாமிகள் கேட்டார், என்ன சந்தேகம் சொல்லுங்கள். சிஷ்யர் கூறினார், தெய்வத்திற்கும் அதாவது விதி மற்றும் புருஷாகாரத்திற்கும் அதாவது மனித முயற்சி இவற்றிற்கு அனாதி சித்தமாயிருக்கிற விரோதம் என்ற விஷயம்தான் என் சந்தேகம். அவ்விரண்டின் எல்லை எதுவரை? அவைகளின் விரோதத்தை எப்படி பரிஹரிக்கிறது? மகாஸ்வாமிகள் கூறினார், நீங்கள் இப்பொழுது கேட்கிற ரீதியில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருந்தால் அது மிக பெரியதுதான். அதற்கு சமாதானமும் எப்பேற்பட்ட புத்திசாலிக்கும் புலப்படாது.
சிஷ்யன் கேட்டார், ஏன்? நான் கேட்ட மாதிரியில் தவறுதல் ஒன்றும் இல்லையே. என் சந்தேகத்தை மாத்திரம் சொன்னேனே தவிர அது எப்படி சிரமப்படுத்துகிறதென்று கூட நான் சொல்லவில்லையே. மகாசுவாமிகள் கூறினார், சந்தேகம் இன்னதென்று நீங்கள் சொல்கிற மாதிரியிலேயே அதனால் உங்களுக்கு ஏற்படும் சிரமம் நன்கு தெரிகிறதே. சிஷ்யன் வினவினார், அது எப்படி? மகாசுவாமிகள் கூறினார், இரண்டு பதார்த்தங்கள் இருந்தால்தான் விரோதம் என்பது ஏற்படும். ஒரே பதார்த்தம் இருந்தால் விரோதத்திற்கு அவகாசமே கிடையாது. சிஷ்யர் மேலும் கேட்டார், இங்கே தெய்வம் புருஷகாரம் என்று இரண்டு பதார்த்தங்கள் இருக்கின்றனவே. மகாசுவாமிகள் கூறினார், சந்தேகம் மனதில் உதிப்பதற்கே இந்த எண்ணம்தான் காரணம். சிஷ்யன் புரியாமல் கேட்டார், நானா ஒன்றை இரண்டாக எண்ணிக்கொள்கிறேன்? நான் எண்ணினாலும் எண்ணாவிட்டாலும் இவ்விரண்டு பதார்த்தங்களும் தனித்தனியே இருக்கின்றன என்பதை மறைக்க முடியுமா? மகாசுவாமிகள் மறுத்தார், இதுவும் ஒரு பிசகு. சிஷ்யன் வினவினார், எப்படி கூறுகிறீர்கள்? மகாசுவாமிகள் விளக்கத் துவங்கினார். நம் மதத்தின் தத்துவங்களை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். இதற்கு முன் நீங்கள் செய்திருக்கும் கர்மாக்களால் ஏற்படும் பலன்களின் சமூகத்தைத்தான் தெய்வம் என்று சொல்கிறோம். ஆகவே அது உங்களை விட்டு தனியாக வேறிடத்தில் இருப்பதில்லை. அப்பலனை அவரவர்களுக்கு சேர்ப்பிக்கும் பொறுப்பை மாத்திரம் பகவான் வகிப்பதால் அப்பல ரூபமான தெய்வம் அவரால் உண்டு பண்ணப்பட்டதில்லை, உங்களாலேயே ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது. இப்பொழுது அதாவது கர்மா செய்யும் காலத்தில் உபயோகிக்கும் சாதனத்தை புருஷகாரம் என்கின்றோம். சிஷ்யன் கூறினார், இன்னமும் அவ்விரண்டும் எப்படி வெவ்வேறில்லை என்பது தெரியவில்லை. மகாசுவாமிகள் மேலும் விளக்கினார், இப்படி கவனியுங்கள். தெய்வம் என்பது சென்ற காலத்திய கர்மா, புருஷாகாரம் நிகழ்காலத்திய கர்மா. காலத்தினால் வித்தியாசம் இருந்தாலும் கர்மா என்ற முறையில் இரண்டும் ஒன்றேதான். இரண்டும் ஒன்றாயிருக்கும் பொழுது பரஸ்பரம் விரோதம் ஏற்பட நியாயமில்லை. சிஷ்யன் குழம்பினார். எப்படியும் காலத்தினால் வித்தியாசம் இருக்கத்தானே இருக்கிறது, அதை உபேட்சிக்க முடியுமா? மகாசுவாமிகள் மேலும் விளக்கினார். உபேட்சிக்க சொல்லவில்லை, சற்று ஆழ்ந்து யோசித்து பாருங்கள் என்றுதான் சொல்கிறேன்.
நிகழ்காலம் நம்முன் இருக்கிறது. நம் புருஷாகாரத்தினால் அதை மாற்றிக்கொள்ள யத்தனம் செய்யலாம். சென்ற காலம் சென்றதே. நம் திருஷ்டிக்கு எட்டாததினால் அதற்கு அதிருஷ்டம் என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு பதார்த்தங்களுக்குள் இருக்கும் பல தாரதமியத்தை தீர்மானிக்க வேண்டுமானால் அவ்விரண்டும் நம்முன் தோன்றாதிருந்தால் முடியாது. நிகழ்காலத்திய புருஷாகாரம் மாத்திரம் முன் தோன்றியும் சென்ற காலத்திய தெய்வம் முன் தென்படாமலும் இருக்கின்றது. இரண்டு மல்லர்கள் நம்முன் பிரத்யக்ஷமாய் தென்பட்டாலும் அவர்களுக்குள் பலாபலம் தீர்மானிப்பது சாத்தியமில்லை. ஒருவனுக்கு சரீர கனம் இருக்கலாம், மற்றவனுக்கு சரீர லாவகம் இருக்கலாம். ஒருவனுக்கு தசை பலம் இருக்கலாம், மற்றவனுக்கு பிடிமானம் இருக்கலாம். ஒருவனுக்கு அபியாச சௌகரியம் இருக்கலாம், மற்றவனுக்கு பரபரப்பில்லாமல் இருக்கலாம். இவ்விதமாக இருவரிடமும் உள்ள ஒவ்வொரு அம்சங்களையும் எடுத்துக்கொண்டு யுக்திக்கு மேல் யுக்தி கற்பித்து கொண்டு இவன்தான் ஜெயிப்பான் என்ற விவகாரம் செய்யலாம். ஆனால் இவ்வம்சங்களே சமயத்திற்கு உபயோகப்படாமல் பிரதிகூலமாகவும் ஆகிவிடலாம் என்பதை அனுபவத்தில் பார்க்கிறோம். ஆகையால் பலத்தின் தாரதமியத்தை தீர்மானிக்க நிச்சயத்தை கொடுக்கக்கூடியதும் யுக்தி யுக்தமானதும் சாத்தியமானதுமான வழி அவ்விருவர்களையும் மல்யுத்தம் செய்யச் சொல்லி நேரில் பார்க்க வேண்டியதுதான். இப்படி இரண்டும் பிரத்யக்ஷ சித்தமாயிருக்கும் போதே இப்படியானால் திருஷ்டமான புருஷாகாரத்திற்கும் அதிர்ஷ்டமாயிருக்கிற தெய்வத்திற்கும் உள்ள பல தாரதமியத்தை யுக்தியினால் தீர்மானித்து விடலாம் என்பது எப்படி சாத்தியமாகும்? சிஷ்யர் கேட்டார், தீர்மானிக்க வழியே இல்லை என்று தாத்பரியமா? மகா சுவாமிகள் கூறினார், இந்த வழிதான் இருக்கிறதே. இரண்டு மல்லர்களும் யுத்தம் செய்தால் யார் பலிஷ்டன் என்பது தீர்மானமாகி விடுகிறது. சிஷ்யர் மேலும் கேட்டார், அந்த வழியின் மூலம் சண்டை முடிந்த பிறகல்லவா பலாபலம் தீர்மானமாகிறது? அப்பொழுது தெரிந்து கொள்வதில் என்ன பிரயோஜனம்? மகா சுவாமிகள் கூறினார், தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. சிஷ்யர் குழம்பினார். சண்டைக்கு முன் தீர்மானிக்க சாத்தியமில்லை, சண்டைக்கு பின் தீர்மானிக்க அவசியமில்லை என்றல்லவா ஆகிறது? மகா சுவாமிகள் கூறினார், அப்படியே. ஆகையால் இந்த தாரதமிய சர்ச்சையே நிஷ்பிரயோஜனம் ஆகும்.
சிஷ்யர் கேட்டார், அப்படியானால் தெய்வம் நடத்துகிறபடி நடக்கட்டும் என்று இருந்து விடலாமா? மகா சுவாமிகள் கூறினார், அப்படியல்ல, புருஷகாரம் நடத்துகிறபடி நடக்க வேண்டும். சிஷ்யர் வினவினார், அது என்ன? மகா சுவாமிகள் கூறினார், முன் உபயோகித்த புருஷகாரத்தின் பலன் அல்லவா தெய்வம் என்பது. முன் உங்கள் புருஷகாரத்தை உபயோகப்படுத்தி அதன் பலனாகிய தெய்வத்தை சம்பாதித்து கொண்டீர்கள். இப்பொழுதும் உங்கள் புருஷகாரத்தை செலுத்தி அந்த பழைய பலன் பாதகமாயிருந்தால் மாற்றவும் சாதகமாயிருந்தால் விருத்தி செய்யவும் நீங்களே செய்து கொள்ள வேண்டும். எப்படியும் சுகத்தை அதிகப்படுத்தவோ துக்கத்தை குறைக்கவோ இப்பொழுது புருஷகாரத்தை செலுத்தித்தான் ஆக வேண்டும். சிஷ்யன் கேட்டார், ஆனால் புருஷகாரத்தை எவ்வளவு நன்றாய் உபயோகித்தாலும் உத்தேசித்த பலனை கொடுக்க ஒட்டாமல் அநேக சந்தர்ப்பங்களில் தெய்வம் குறுக்கே வந்து கெடுத்து விடுகிறதே. மகாசுவாமிகள் கூறினார், மறுபடியும் தெய்வத்தின் லட்சணத்தை மறந்தே பேசுகிறீர்கள். தெய்வம் என்பது உங்களுக்கு அந்நியமாய் இருந்து கொண்டு உங்கள் புருஷாகாரத்தை கெடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு தனி பதார்த்தமே இல்லை. வாஸ்தவத்தில் ஏற்கனவே அது உங்களிடத்திலேயே இருக்கிறது. சிஷ்யர் கூறினார், இருக்கலாம், இருந்தாலும் புருஷகாரத்துடன் விரோதித்து கொள்ளும் சமயத்தில்தானே அது இருப்பதாகவே தெரிகிறது. பழைய பலன்கள் எவை என்று தெரியாமலும் அவைகளை அறிந்து கொள்ள சாதனமில்லாமலும் இருக்கும் பொழுது அப்பலனை எப்படி மாற்ற முடியும்? மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார், ஏதோ சில மகான்களைத் தவிர மற்றவர்களுக்கு முன் நிகழ்ச்சி தெரியாதென்பது வாஸ்தவமே. ஆனாலும் இந்த அறியாத்தன்மையே நமக்கு பெரிய அனுகூலம். இந்த ஜென்மத்திலோ இதற்கு முன்னுள்ள எண்ணற்ற ஜென்மங்களிலோ நாம் செய்திருக்கும் கர்மாக்களின் பலன்கள் பலவிதமாயும் அனந்தமாயும் இருக்கின்றன. அவைகளெல்லாம் நம் அறிவில் தோன்ற ஆரம்பித்தால் நாமே திடுக்கிட்டு போய் அவைகளை மாற்ற பிரயத்தனம் செய்வதையே விட்டுவிடத் தோன்றும். இப்பிறவியிலேயே மறதி என்பது பரம தயாளுவான பகவானால் நமக்கு அளிக்கப்பட்ட ஒரு பெரிய வரம் என்றே சொல்ல வேண்டும். முன் நடந்த எல்லா சம்பவங்களையும் மறக்காமல் ஒவ்வொரு க்ஷணத்திலும் மனதில் சுமப்பதனால் பெரும் பாரமாகும்.
அப்படியே வரும் காலத்தில் ஆசாஸ்தி, அதாவது க்ஷேமத்தையே எதிர்பார்த்தல் என்ற விசேஷ ஸ்வபாவமும் நம்மிடமிருந்து வருகிறது. அது இருப்பதினால்தான் தைரியமாய் புருஷகாரத்தை உபயோகப்படுத்த முடிகிறது. இவ்விதமாக சென்ற கால மறதியும் வருங்கால ஆசாஸ்தியும் நமக்கு கிடைத்திருக்கும் இரண்டு பெரும் பாக்கியங்களாய் இருப்பதால் அவைகளை அலட்சியம் செய்வதற்கு இல்லை. சிஷ்யன் மேலும் கூறினார், சென்ற கால விஷயமான மறதி இப்பொழுதுள்ள புருஷகாரத்திற்கு இடைஞ்சல் செய்யாமலும் வருங்கால ஆசாஸ்தி உற்சாகத்தை கொடுக்கிறதாயும் இருக்கலாம். இருந்தாலும் அநேக சந்தர்ப்பங்களில் நம் புருஷகாரத்திற்கு பிரதிபந்தமாய் தெய்வம் நிற்கிறதென்பதையும் மறுக்க முடியாது. மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார், புருஷகாரத்திற்கு தெய்வம் பிரதிபந்தம் என்று சொல்வது சரியல்ல. வாஸ்தவத்தில் புருஷகாரத்தை எதிர்ப்பது போல் தோன்றிக் கொண்டு பலன் கிட்ட வேண்டுமானால் இப்பொழுது எவ்வளவு தூரம் புருஷகாரத்தை உபயோகிக்க வேண்டும் என்பதையே நமக்கு தெய்வம் சொல்கிறது. சாதாரணமாய் ஒரு பலனை உத்தேசித்து ஒரு கர்மா விதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அக்கர்மாவை எவ்வளவு ஊக்கமாய் எவ்வளவு காலம் எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரிகிறதில்லை. முதல் தடவையில் பலன் கிட்டாத விஷயத்தில் நாம் இதற்கு விருத்தமான வழியில் நம் புருஷாகாரத்தை இதற்கு முன் உபயோகப்படுத்தி இருக்கிறோம் என்றும், அவ்விதம் முன் உபயோகப்படுத்தி இருக்கிற புருஷகாரத்தின் பலனை ரத்து செய்து கொள்ள வேண்டும் என்றும், அப்புருஷகாரத்தின் பலாபலத்திற்கு தக்கபடி இப்பொழுது நாம் பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்றும் நாம் சுலபமாய் ஊகித்து கொள்ளலாம். ஆகையால் தெய்வம் செய்வதாக தோன்றுகிற தடையானது வாஸ்தவத்தில் இப்பொழுது செய்ய வேண்டிய பிரயத்தனத்தின் அளவை தீர்மானிக்கவே உபயோகிக்கப்படுகிறது. சிஷ்யன் மேலும் கேட்டார், பிரயத்தனம் செய்ய ஆரம்பித்த பிற்பாடு அல்லவா தடை இருப்பதாக தெரிகிறது. அப்படி இருக்க அத்தடை பிரயத்தன ஆரம்ப காலத்தில் நமக்கு எப்படி உபயோகப்படும்? மகா சுவாமிகள் விளக்கினார், முதலிலேயே உபயோகப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முதலில் தடை ஏற்படும் என்ற எண்ணமே இல்லாமல்தான் பிரவிற்த்தி ஆரம்பிக்க வேண்டும். நம் எண்ணம் தடையன்னியில் நிறைவேறும். நம் புருஷகாரத்திற்கு பிரதிபந்தமே கிடையாது என்று எண்ணிக்கொண்டுதான் பிரயத்தனம் செய்ய வேண்டும். பிரயத்தனம் பலிக்காமல் போனால் அப்பொழுதுதான் இதற்கு முன் விபரீதமாய் பிரயத்தனம் செய்திருப்பதாகவும் அதனால் பிரதிபந்தம் ஏற்படுகிறதென்றும் தெரிந்து கொண்டு இப்பொழுது இருமடங்கு ஊக்கத்துடனும் விடாமுயற்சியுடனும் பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பிரதிபந்தமும் நம்மாலேயே ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறபடியால் அதை நிவிருத்தி செய்யவும் நமக்கு சக்தி உண்டென்பதை நன்கு உணர வேண்டும். மறுபடி பிரயத்தனம் செய்தும் கூட பலன் ஏற்படாத விஷயத்தில் அப்பொழுதும் அதைரியப்பட நியாயமில்லை. தெய்வம் என்பதே புருஷகாரத்தின் காரியமாயிருப்பதால் புருஷகாரத்தை விட மிக்க பலமுள்ளதாயிருக்க முடியாது. இப்பொழுது பலிக்கவில்லையே என்றால் முன் பிரயத்தன பலனை மாற்றக்கூடிய அவ்வளவு அதிகமாக இப்பொழுது பிரயத்தனம் செய்யவில்லை என்றுதான் ஏற்படும். அதாவது தெய்வமும் புருஷகாரமும் தனித்தனி பதார்த்தங்களாக இல்லாததினால் அவைகளுக்குள் தாரதமியத்திற்கு இடமில்லை. முன்னுள்ள ஊக்கத்திற்கும் இப்பொழுதுள்ள ஊக்கத்திற்கும் தான் தாரதமியம். சிஷ்யன் மேலும் கேட்டார், அப்படியானாலும் முன் எவ்வளவு ஊக்கத்துடன் ஒரு கர்மாவை செய்திருக்கிறோம் என்பது இப்பொழுது பிரயத்தனம் செய்த பிற்பாடுதானே தெரியும். மகா சுவாமிகள் கூறினார், இப்பொழுது புலப்படாத அதாவது அதிருஷ்டமான எல்லா விஷயங்களிலுமே அப்படித்தான். உதாரணமாக ஒரு மரத்தூணில் இறக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆணியை எடுத்துக்கொள்வோம். அதை பார்க்கும் பொழுது தூணுக்கு வெளியில் நீட்டிக்கொண்டிருக்கிற சுமார் ஓர் அங்குல நீளம் நம் பார்வைக்கு தெரிய வரலாம். ஆணியின் மீதி பாகம் மரத்திற்குள் பதிந்திருப்பதால் அப்பாகம் எவ்வளவு நீளம் என்று நாம் பார்க்க முடியாது. ஆகையால் நம் சம்பந்தப்பட்ட மட்டில் அப்பாகம் அதிர்ஷ்டமாகும். தூணுக்கு அழகாக பூச்சு கொடுத்திருப்பதால் அப்பாகத்தை பிடித்து கொண்டிருக்கும் மரம் என்ன மரம் என்று தெரிவதற்கும் இல்லை. இதுவும் அதிர்ஷ்டமே ஆகும். இவ்வாணியை வெளியே எடுக்க வேண்டுமானால் எத்தனை இழுப்பு இழுக்க வேண்டும்? ஒவ்வொரு இழுப்பும் எவ்வளவு பலமுள்ளதாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். சிஷ்யர் கேட்டார், அதை இப்பொழுது எப்படி சொல்கிறது? மரத்திற்குள் பதிந்திருக்கும் நீளம் தெரிந்தாலல்லவா இப்பொழுது வேண்டிய இழுப்பின் எண்ணிக்கையையும் பலத்தையும் தீர்மானிக்க முடியும். மகாஸ்வாமிகள் கூறினார், வாஸ்தவமே. மரத்திற்குள் போயிருக்கும் நீளம் அகஸ்மாத்தாய் ஏற்பட்டதில்லை. ஆணியை உள் அனுப்பின அடிகளின் எண்ணிக்கையின் பேரிலும் அவ்வொவ்வொரு அடியின் பலத்தின் பேரிலும் அவ்வடிகளை ஏற்றுக்கொண்டு மரத்தின் தன்மையின் பேரிலும் அல்லவா அவ்வளவு நீளம் உள்ளே சென்றிருக்கிறது. சிஷ்யர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், ஆகையால் இப்பொழுது நாம் இழுக்க வேண்டிய இழுப்பின் எண்ணிக்கையும் பலமும் அவ்வாணியை மரத்திற்குள் செலுத்தின அடிகளின் எண்ணிக்கையும் பலத்தையும் பொறுத்து இருக்கிறது அல்லவா? சிஷ்யன் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், ஆனால் மரத்திற்கு உள்ளிருக்கும் நீளம் இப்பொழுது கண்ணுக்குத் தெரியாமலும் தெரிந்து கொள்ள முடியாமலும் இருப்பதால் அதிருஷ்டமாயிருக்கிறது. அப்படியே முன் ஏற்பட்டிருக்கிற அடிகளும் முன்னால் ஏற்பட்டவை என்ற காரணத்தினாலேயே அதிருஷ்டங்களாய் இருக்கின்றன அல்லவா? சிஷ்யர் மேலும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். மரத்திற்குள் போயிருக்கும் நீளம் தெரியாத காரணத்தினாலாவது, மரத்திற்குள் அனுப்பிய அடிகளின் எண்ணிக்கையும் பலமும் தெரியாத காரணத்தினாலாவது ஆணியை வெளியில் எடுக்க பிரயத்தனம் செய்யாமலே இருந்து விடுகிறோமா? அல்லது இப்பொழுது கொடுக்கும் இழுப்பின் எண்ணிக்கையையும் பலத்தையும் கிரமமாய் ஜாஸ்திப்படுத்திக் கொண்டாவது ஆணியை எடுத்துவிட பிரயத்தனம் செய்கிறோமா? சிஷ்யர் கூறினார், காரியம் நடக்க வேண்டுமானால் பிரயத்தனத்தைத்தான் ஜாஸ்திப்படுத்துகிறோம். மகா சுவாமிகள் கூறினார், இதே நியாயத்தை எல்லா பிரயத்தனங்களிலும் அனுசரிக்க வேண்டும். சாத்தியமான வரையில் பிரயத்தனம் செய்தே தீர வேண்டும். கடைசியில் உங்கள் சங்கல்பமே நிறைவேறும்.